Audio Jungle. Audio Jungle.
ஆயிட்டு இருக்கா அப்படின்னு டெஸ்ட் மட்டும் தான் பண்ணி பார்த்தோம். தானா அந்த ஹெப்படைட்டிஸ் ஏ வந்து சரியா இல்லாம தானா சரியா போகும். இப்போ நீங்க வேற மாதிரி மருந்து மாத்திரை சாப்பிட்டதுனால என்ன நினைப்பாங்க, அதனாலதான் சரியா போச்சுன்னு நினைக்கலாம். இல்லை, உங்களுக்கு அது சாப்பிடணும்னு இல்லை, இல்லாட்டினாலும் விட்டாலும் தானா சரியா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? வந்து
ஹெப்படைட்டிஸ் ஜென்ரலாக not only allopathy doctor என்ன சொல்கிறாங்க, we need complete rest.
என்ன டிசீஸாக இருந்தாலும், எந்த டிசீஸாக இருந்தாலும், ஸோ எந்த வியாதியாக இருந்தாலும், கல்லீரல் வியாதிகள்னு கிடையாது, எந்த வியாதிகளாக இருந்தாலும் நம்ம உங்ககிட்ட என்ன பண்ணுவோம், நீங்கள் வந்து பார்ப்பீங்க ஒரு டாக்டரை. ஃபஸ்ட் டாக்டர் பார்த்தோன்னா உங்கள் ஹிஸ்ட்ரி எடுப்போம், உங்கள் அறிகுறிகள்லாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எனக்கு இந்த வலி இருந்துச்சு.
களையும் கொடுத்து இந்த இப்போ ஆல்மோஸ்ட் காரணமாக இருந்திருக்கு. இதுக்கு முக்கியமானது சொன்னது போல முதல்ல எங்களுடைய மருத்துவமனை நிர்வாகம், மிஸ்டர் ஜெயராமன், அது அவரை போன்ற அனைத்து நிர்வாகிகளும் எங்களுக்காக எல்லா ஒரு ஒத்துழைப்பு, எங்களுக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாத்தையும் கொடுத்ததுனாலையும், ரெண்டாவது எங்களுடைய குழுவினுடைய ஒரு கூட்டு முயற்சி. எல்லாரும் அந்த டிரான்ஸ்பிளான்ட் நடக்குதுங்கிறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 200 பேர் வேலை செய்வாங்க ஒரு டிரான்ஸ்பிளான்ட் நடக்கிறதுக்கு. இன்ஃபேக்ட் ஒரு 1000 ஃபோன் கால்கள் செய்து தான் அந்த டிரான்ஸ்பிளான்ட் கோஆர்டினேட் பண்ண முடியும். அந்த ஆர்கன் டொனேஷன் நடந்த நேரத்திலிருந்து அந்த பேஷண்ட்டுக்கு சர்ஜரி முடிகிற வரைக்கும் அவ்வளோ ஒரு கூட்டு முயற்சி. இது எல்லாத்தையும் விட நாங்கள் ரொம்ப முக்கியமாக நினைக்கிறது எங்கள் நோயாளிகள் எங்கள் மேலே வைத்திருந்த நம்பிக்கை. திருச்சியில் இந்த நோய்க்கு உண்டான இந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியும், இந்த மருத்துவமனையில் இதுக்கு உண்டான எல்லா வசதிகளும் இருக்குது அப்படின்னு அவங்க எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு செய்தனால மட்டுமே இந்த ஒரு நிகழ்வு எங்களால் செய்ய முடிஞ்சது. அண்ட் இந்த ஒரு முக்கியமான நிகழ்வில் இதுக்குண்டான செய்தியை நீங்கள் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போகிறதுக்கு வந்திருக்கீங்க. உங்களுடைய இந்த பங்களிப்பும் ரொம்ப முக்கியம். இதற்கு நாங்கள் டிவைஸ், அந்த டிசெக்ட் பண்ணுற டிவைஸ், அது எல்லாமே ரோபாட்டிக் டெக்னாலஜியில் அவைலபிளாக இருக்குது. So just to go forward. So நீங்கள் பார்த்தீங்கன்னா at end of the surgery இவ்வளோ பெரிய ஒரு கல்லீரல் கட்டியை நம்ம வெறும் ஒரு 4 நுண்துளைகள் மூலியமாக டிசெக்ட் பண்ணி நம்ம கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ண முடியும். எங்களுடைய சிறந்தாழ்ந்த நன்றிகள், வணக்கங்கள்.
சார் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க சார். சார் அப்படியே பேசுங்க சார்.
ஸோ நீங்கள் எல்லாரும் இந்த முக்கியமான நிகழ்வினுடைய இந்த செய்தியை மக்களுக்கு சொல்கிறது மூலியமா நிறைய மக்கள் பயனடையணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம். செலவில்லாமல் கண்டிப்பாக திருச்சி மருத்துவமனையில் நம்ம கல்லீரல் அறுவை சிகிச்சை செய்ய முடியும். அறுவை சிகிச்சை மட்டும் இல்லாமல் அறுவை சிகிச்சை முடிந்த ஒரு 2 வருடங்களுக்கும் அவங்களுடைய மருத்துவ பரிசோதனைகளும் அவங்களுடைய மருந்துகளும் மருத்துவமனை மூலியமாகவே நோயாளிகளுக்கு அளிக்கப்படுகிறது.
ரத்த சுத்தரிப்பு முறையில் சில கல்லீரல் நோய்களை நம்மளால் குணப்படுத்த முடியும். அது செய்யறது மூலியமா நம்ம கல்லீரல் டிரான்ஸ்பிளான்ட்டையும் அவாய்ட் பண்ண முடியும். ஸோ எந்த நேரத்தில் நம்மள்ட்ட பேஷண்ட் வராங்கங்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்ப ஏர்லியான ஸ்டேஜில் வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளால் கல்லீரல் டிரான்ஸ்பிளான்ட்டை அவாய்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பும் உண்டு.
இருதயம், சிறுநீரகம் சார்ந்த நோய்களுக்கு உண்டான மருத்துவங்கிறது எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்குது. ஆனால் கல்லீரல் நோய்கள் சார்ந்த ஒரு உலகத்தரமான சிகிச்சைங்கிறது ரொம்ப குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் இருக்குது. அந்த ஒரு நிலையில் அப்போலோ மருத்துவமனை திருச்சி இந்த உலகத்தின் மிகச்சிறந்த எந்த ஒரு மருத்துவ முறையாக இருந்தாலும் அதை ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது லிவர் கல்லீரல் சார்ந்த நோய்களுக்கு உண்டான மருத்துவம் இருந்தாலும் இல்லை அறுவை சிகிச்சையாக இருந்தாலும் அதில் என்ன அட்வான்ஸ்டோ அது எல்லாமே அப்போலோ திருச்சியில் கண்டிப்பாக அது அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு முக்கியமான ஒரு செய்தியை மக்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த ஒரு நிகழ்ச்சியை அரேஞ்ச் செஞ்சுருக்கோம். இதன் கூடவே நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டினியூஸாக லிவர் டிரான்ஸ்பிளான்ட் செய்து வந்திருக்கோம். 50 கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைகளை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதுவும் ஒரு முக்கியமான மைல்கல்லாக நாங்கள் நினைக்கிறோம். இந்த ஒரு மகிழ்ச்சியும் உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வந்திருக்க உங்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றி.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் கல்லீரல் சம்பந்தமான நோய்கள் அதிகரித்து வருதா?
கண்டிப்பாக கல்லீரல் சார்ந்த நோய்கள் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய ஒரு உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிற ஒரு நிலை, குடிப்பழக்கம் நிறைய வர்றதுனாலையும் கல்லீரல் நோய்கள் கண்டிப்பாக ஜாஸ்தி ஆகிட்டு தான் வருது.
மாத்திரைகள் அதிகமாக உட்கொள்றதுனாலே
மாத்திரைகள் ஓவர் the counter மெடிக்கேஷன்னு சொல்லுவோம். அதாவது ரொம்ப நாள் நாள்பட்ட சில நோய்களுக்கு நாள்பட்ட மாத்திரைகள் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து முறையாக அவங்களுடைய மருத்துவரை ஆலோசனை செய்து அந்த மாத்திரைக்கு உண்டான சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இருக்குதா அப்படின்னு கண்டறிஞ்சிக்கிறது நல்லது. ஏன்னா மாத்திரைகளும் கல்லீரலை செயலிழக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
விழிப்புணர்வு எந்த அளவுக்கு சார் இருக்கு? என்ன எப்படி இது புரிதல்?
பொதுவாக மக்கள்கிட்ட வந்து கல்லீரல் நோய் அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது வந்து மது பழக்கம்னால மட்டும்தான் கல்லீரல் நோய் இருக்குன்னு நினச்சிக்கிறாங்க. பட் அது மட்டுமே கிடையாது. அதாவது குழந்தைகளுக்கு கூட கல்லீரல் நோய் வரலாம். மரபணு சார்ந்த கல்லீரல் நோய்கள் நிறையா இருக்குது. அதாவது ஜெனட்டிக்குன்னு சொல்லுவோம். முதல் 10 வயதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து குழந்தைகளுக்கு மரபணு சார்ந்த கல்லீரல் நோய் உண்டு. அது மட்டும் இல்லாமல் வைரஸ், அதாவது ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சின்னு நம்ம சொல்லுவோம். இந்த வைரஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரத்த சம்பந்தமாக பரவக்கூடிய வைரஸ். அதாவது பாதிக்கப்பட்டவங்களுடைய ரத்தம் சார்ந்த இது பிறவங்க மேலே கான்டாக்ட் ஏற்பட்டுச்சுன்னா இந்த ஹெப்படைட்டிஸ் பி மற்றும் சி தொற்று வரும். முறையாக நம்ம ஊரில் இப்போ வந்து இந்த டேட்டூ கலாச்சாரம் ரொம்ப வந்திருக்கு. அதனால் அந்த டேட்டூ போடையில் வந்து நீடில்ஸை ஷேர் பண்ணுறது இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹெப்படைட்டிஸ் பி, சி பரவுறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி உண்டு.
நான் வந்து மருத்துவர் டாக்டர் குமரகுருபரன், கல்லீரல் சிறப்பு மருத்துவ சிகிச்சை நிபுணர், அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் திருச்சி.